ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம குரூப் டூ குரூப் டிஏக்கு இன்னும் எக்ஸாமுக்கு மூணே வாரம் தான் இருக்குது. நம்ம யூடியூப் சேனலில் அதுக்கு மூணு ஃபுல் டெஸ்ட் மேக்ஸு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் வந்து மேக்ஸில் எத்தனை டாப்பிக்கு குரூப் டூ குரூப் டிஏக்குன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு டாப்பிக்கு. அந்த பதிமூணு டாப்பிக்கும் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம் வீடியோவாக. அதை நான் அதை அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அதை பாருங்கள். என்னென்ன டாபிக் பதிமூணு டாபிக்னு. அந்த பதிமூணு டாப்பிக்கும் டெய்லி ஒவ்வொரு பாடமாக ரெண்டே வாரத்தில் முடிக்கிற மாதிரியும் கிளாஸும் போட்டு அதுக்கு நம்ம வந்து இலவச டெஸ்ட் பேட்ச் வந்து ஆகஸ்ட் ரெண்டாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அது அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஒரே மாதத்துல முடிக்கிற மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி டெஸ்ட் வச்சு நம்ம அதுக்கு ஆன்சர் கீயும் கொடுத்துருந்தோம். அந்த நிறைய பேர் இப்போ டெஸ்ட் எழுதாமல் இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க புதுசாக உள்ளவங்க அவங்க வந்து ஆகஸ்ட்டு ரெண்டாந்தேதியிலேருந்து இந்த டெஸ்ட்டுக்குள்ள வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் டெஸ்ட்டுக்குள்ள இதுவும் இருக்குது, ஆன்சர் கீயும் இருக்குது. அதை போய் டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு ஆன்சர் கீயும் நீங்கள் செக் பண்ணுங்கள். அது என்னென்ன டெஸ்ட்டுன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாம் ஆகஸ்ட் ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு அப்படியே முப்பதாந்தேதி வரைக்கும் இந்த குரூப் டூ குரூப் டேக்குள்ளே மேக்ஸ் சிலபஸில் உள்ள பதிமூணு டாப்பிக்கும் எல்லாம் கவர் ஆகி அப்படியே இருக்குது. நீங்கள் இந்த டெஸ்ட்டை நல்லா போட்டு ஆன்சர் கீயை செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இப்போ நடக்க போகிற குரூப் டூ குரூப் டிஏல இருபத்தஞ்சிக்கு இருபத்தி ரெண்டு அபோவ் அதுக்கு மேலே கண்டிப்பாக எடுத்துடலாம். இது போக இந்த டெஸ்ட்டு இந்த பதிமூணு டெஸ்ட்டையும் போ இப்போ இப்போ இருந்து நீங்கள் போட ஆரம்பித்தா கூட போட்டு முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கரெக்டாக பத்தொம்பதாந்தேதி வந்து அடுத்து வந்து ஃபுல் டெஸ்ட்டு மொதல் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி வந்துடும். அந்த full test first first test வந்து பத்தொம்போதாந்தேதி இருக்குது, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாந்தேதி இருக்குது, அப்புறம் இருபத்தி அஞ்சாந்தேதி இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர் கீ வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் இந்த மூணு டெஸ்ட்டையும் எக்ஸாமுக்கு முன்னே மூணு நாள் இருபத்தி எட்டாந்தேதி எக்ஸாம் இருக்குது, எக்ஸாமுக்கு மூணு நாளைக்கு முன்னே இந்த மூணு டெஸ்ட்டு முடிஞ்சிடும். இந்த மூணு டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டையும் நீங்கள் போட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி டூ அபோவ் எடுத்துடலாம். நீங்கள் இந்த மூணு டெஸ்ட்டுமே போடும்போது டுவெண்ட்டிக்கு மேலே போட்டிங்கனாலே மேக்ஸிமம் டுவெண்ட்டி டூக்கு அபோவ் வந்து எக்ஸாமில் நீங்கள் எடுத்துடலாம். எல்லோரும் எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். நம்ம சேனலில் இப்போ புதுசாக பார்த்துட்ருக்கவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் படிச்சிருந்தாங்க அவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you, all the best.